வணக்கம் நண்பர்களே. வேளாண்குடி விவசாயத்தின் பெருங்குடி மக்களை பற்றி தேம்பாவணி என்கிற ஒரு அற்புதமான நூலில் பதிவு செய்திருப்பதை நாம் அறிய முடிகிறது. இந்த தேம்பாவணி என்கிற நூலினுடைய ஆசிரியர் வீரமாமுனிவர். பதினெட்டாம் நூற்றாண்டின், அதாவது கிபி ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறில் தமிழகத்திற்கு வந்த இத்தாலிய நாட்டைச் சேர்ந்த அறிஞர் கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெஸ்கி என்பவர்தான் தமிழ் மீது ஆர்வம் கொண்டு தமிழ் மொழியை கற்று தன்னுடைய பெயரை வீரமாமுனிவர் என்று மாற்றிக்கொண்டார். இவர் வாழ்ந்த காலகட்டத்தில் மதுரை மாவட்டத்தில் தங்கி, அதாவது சமய பணியாற்றியவர்தான். அதாவது கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதற்காக வந்தவர்தான் இந்த வீரமாமுனிவர். அந்த காலத்தில் மதுரை பகுதியில் வேளாண்மை தொழிலில் ஈடுபட்டு வந்த மல்லர்களை பற்றி தாம் இயற்றிய தேம்பாவணியில் குறிப்பிட்டிருப்பதை நாம் அறிய முடிகிறது. தேம்பாவணி என்கிற நூலில் நாட்டுப்படலத்தில் முப்பத்தி ரெண்டாவது பாடலில் மல்லர்கள் என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருப்பதை நாம் அந்த உரையின் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. தேம்பாவணியில் ஒரே ஒரு பாடலில் அவர் பதிவு செய்திருக்கிறார். இவர் தமிழ் இலக்கண நூலான தொன்னூல் விளக்கம், சதுரகராதி, தமிழ் லத்தீன் அகராதி, போர்ச்சுகீசியம் தமிழ் லத்தீன் அகராதி என்று பல நூல்களை பல நூல்களையும் அகராதிகளையும் இவர் எழுதியிருக்கிறார். இவர் தமிழ் இலக்கிய முன் மரபுகளை நன்கு அறிந்தவராக விளங்கியிருக்கிறார். தமிழின் பெருமையை தமிழருக்கு உணர்த்தியவர்தான் இந்த வீரமாமுனிவர். அவர் mallar உழவர் என்று கூறியுள்ளார். தேம்பாவணியில் நாட்டுப்படலம் முப்பத்தி ரெண்டாவது பாடல். அந்த பாடல் சொல்லக்கூடிய செய்தி என்ன, அதில் சொல்லக்கூடிய பொருள் என்ன, அந்த பாடலில் என்னென்ன வார்த்தைகள் பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் நாம் அந்த பாடலில் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள் பார்ப்போம்.
நாட்டுப்படலம் செய்யுள் முப்பத்தி ரெண்டாவது செய்யுள் என்ன அப்படின்னா, மல்லர்களின் வண்டிகள் அப்படின்னு சொல்லி அந்த பாடலில் வந்து அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது வேளாண்மை தொழில் செய்யக்கூடியவர்கள் அன்றைய காலகட்டத்தில் வண்டி எப்படி வைத்திருந்தார்கள், பயன்படுத்தினார்கள், வண்டிகளை எப்படியெல்லாம் அவர்கள் பயன்படுத்தினார்கள், எதற்காக அந்த வண்டியை பயன்படுத்தினார்கள் என்பதை பற்றி தான் இந்த பாடல் நமக்கு சொல்லக்கூடிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். அந்த பாடல் என்ன அப்படின்னா, துளித்த தேரலை துவளை சோலை சூழ் கழித்த நாடெல்லாம் கசடு இல் வாழ்வு உறச் சுழித்த மல்லர்கள் தூண்டும் ஏற்று இனம் திளைத்த பண்டிகள் நெருங்கிதேயும் ஆள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாட்டை வந்து நாம் பார்க்குறோம். இந்த பாட்டினுடைய பொருள் என்னவாக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேனை மழையாக பொழியும் மலர்களை உடைய சோலைகளால் சூழப்பட்ட அந்த நாட்டு மக்கள் எல்லோரும் மகிழ்வுற்று குறைவு இல்லாத வாழ்வினை பெற்று வாழ்கின்றனர். மெதுவாகச் செல்லும் வண்டி எருதுகள் மீது கோபமுற்ற மல்லர்கள் தமது உலாக்கோலால் எருதுகளை தூண்டி விரைந்து இழுத்துச் செல்லுமாறு செய்ய, அவ்வாறு வேகமாக செல்லும் வண்டிகளின் சக்கரங்களும் இருசுகளும் அதிகம் தேய்ந்தன அப்படின்னு சொல்லக்கூடிய பொருளாக நாம் பார்க்குறோம். என்ன அப்படின்னா, ரொம்ப சுருக்கமாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா, வீரமாமுனிவர் அன்றைய வேளாண் மக்களாக விளங்கக்கூடிய மல்லர்கள் என்று குறிப்பிடுகிறார். வயலில் விளைந்த விளை பொருட்களை எல்லாம் எருதுகள் பூட்டப்பட்ட வண்டிகளில் ஏற்றி வீட்டுக்கு கொண்டு சென்றனர். மல்லர்களின் இந்த செயல் நாட்டு மக்கள் எல்லோரும் குற்றம் குறைவில்லாத வளமான வாழ்வு வாழ வகை செய்கிறது என்கிறார் வீரமாமுனிவர். நீங்கள் பார்த்தீங்கன்னா, அப்போ வயல்களில் விளைந்த நெல் மூட்டையை நெல்லை அறுவடை செய்து அதை மூட்டையாக கட்டி அதை வண்டிகளிலே ஏற்றி சென்று வீட்டுக்கு கொண்டு போயிருக்கிறார்கள் என்பதை இந்த பா பாடலின் மூலமாக நாம் அறிய முடிகிறது. இன்னொரு செய்தியையும் அவங்க பதிவு பண்ணுறாங்க பாருங்க. அதாவது நம்ம தார்கம்புன்னு சொல்லுவோம். வண்டி மாடை வந்து மாட்டை பூட்டி அந்த மாடு வந்து வேகமாக போகிறதுக்கு ஒரு கம்பு ஒன்று வச்சுருப்பாங்க. அதான் அது அந்த கம்பை வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதுக்கு பேர் உலாக்கோல் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோலை வச்சு என்ன பண்ணுறாங்க, மாட்டினுடைய பின்பகுதியில் குத்தும்போது அது வேகமாக அந்த மாடு வந்து போகும். அப்படி வேகமாக போனதுனால வண்டி சக்கரமும் அதில் இருக்கக்கூடிய அந்த அச்சாணியும் தேஞ்சு போச்சான். அப்படின்னா அன்றைக்கு வந்து பஸ் வசதி கிடையாது, டிராக்டர் கிடையாது, எதுவுமே கிடையாது, நவீன வசதிகள், நவீன கார் எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு வண்டிகள் என்ன அப்படின்னா வண்டி மாடு தான். அந்த வண்டி மாடு தான் எங்கே போனாலும் பயணம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கிற போது விவசாயத்திற்கு முழுக்க முழுக்க வண்டி மாடுகளை தான் பயன்படுத்தியிருக்கிறார்கள். அந்த வண்டி மாடுகளின் மூலமாகத்தான் பொருட்களை ஏற்றி சென்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை இந்த பாடலின் மூலமாக நாம் அறிய முடிகிறது. இந்த பாட்டு மல்லர்கள் எப்படி வண்டிகளை பயன்படுத்தினார்கள் என்பதை குறிப்பிடுவதற்காகத்தான் இந்த பாட்டு தேம்பாவணியில் முப்பத்தி ரெண்டாவது பாடல். இந்த தேம்பாவணி எழுதியவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. நன்றி, வணக்கம்.